Hi friends, welcome to Rekhha designer Sathyamangalam. நம்ம கடையில் இன்னைக்கு டெலிவரி கொடுக்க போகிற ஒரு ஆறு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவி லோடிங் ஸ்லீவ்ல கொடுத்துருக்கோம். French knot sugar bead use பண்ணி பண்ணியிருக்கோம். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராடான ஒர்க்கு. சாரீ வந்து கோல்டன். நம்ம சாரியோட எட்ஜிங்கில் மட்டும்தான் க்ரீன் வருது. அந்த க்ரீனை வந்து ஹைலைட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் ஃபுல்லாக கோல்டன் வித் ரெட்டுங்கிறனால க்ரீனில் பண்ணங்காட்டி நல்ல கலர் காம்பினேஷனோட நல்லா பிரைட்டாக இருக்குது. இவங்க வந்து புளியம்பட்டியிலேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஆறு ப்ளவுஸ் ஒட்டுக்கா கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் பாருங்க, நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. ஜர்தோசியில் வந்துட்டு லோடிங்கில் கோபுரம் டிசைன் கொடுத்துருக்கோம். கோபுரம் டிசைன் கொடுத்துட்டு நெட் ஃபிட் பண்ணியிருக்கோம். நெட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு லீஃப் டிசைன், கொடி மாதிரி ஒரு லீஃப் டிசைன் போட்டுட்டு ஜர்தோசியில் த்ரெட்ல வந்து செல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே ஒரு ஸ்டோன் ஃபிட் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க டிசைனு. நெக் பாருங்க. இன்னொரு ப்ளவுஸ் வந்துட்டு ரெண்டு சாரீக்கும் ஒரே ப்ளவுஸ் மேட்ச் பண்ண சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அந்த சாரியில வந்து ப்ளவுஸ் பண்ணாமல் சில்க் காட்டன் தனியாக வாங்கி பண்ணியிருக்கோம். சாரீ ரெண்டுமே பார்டர் வந்து பிங்க்கு, அதனால பிங்க் கலர் ப்ளவுஸ் வாங்கிட்டு லைட்டாக ப்ளூ கலர் த்ரெட் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஜர்தோசியில தான் இந்த ஃப்ளவர். நல்ல ஒரு பெரிய ஆஃப் ஹேண்ட், அதாவது ஹேண்டோட சென்டரில் ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். ஜர்தோசி, ஃப்ரெஞ்ச் நாட்டு எல்லாமே யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நெக்குக்கு வந்து டபுள் லைன் கொடுத்துருக்கோம். நல்லா ப்ராடாக இருக்கணுங்கிறதுக்காக டபுள் லைன் கொடுத்துருக்கோம். இன்னொரு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் நாட்டில் பண்ணியிருக்கு. கீழே வந்து லோடிங் கொடுத்துட்டு சுகர் பீடு, ஸ்டோன் லேஸ் எல்லாமே வச்சுட்டு லோடிங் கொடுத்துட்டு மேலே வந்து ஃப்ரெஞ்ச் not use பண்ணி பார்டர் கொடுத்துருக்கோம். புட்டாஸும் ஃப்ரெஞ்ச் நாட்லேயே போட்டிருக்கோம். நெக்குக்கு பாருங்க, நெக் லைனும் நல்லா ஒரு ப்ராடான ஒர்க் தான். அதே மாதிரி இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெஞ்ச் நாட்டில் கொடுத்துருக்கு. ஃப்ரெஞ்ச் நாட்டும் ஜர்தோசி மட்டுமே யூஸ் பண்ணி பண்ணியிருக்கு. இந்த டிசைன் டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழே ஒரு லைனு, அதுலேயும் ஃப்ரெஞ்ச் not போட்டிருக்கோம். சாரீ கலரோட த்ரெட் யூஸ் பண்ணியிருக்கோம். பேக் நெக் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைனு. ஃப்ரண்ட் நெக்கு. இன்னொரு ப்ளவுஸ் வந்துட்டு நெட் ஃபிட் பண்ணி பண்ணியிருக்கோம். அது நல்ல ஒரு ஹெவியான டிசைனு. சாரீ வந்துட்டு எல்லோ கலரு, நல்ல ஒரு ஒயலட் கலர் ப்ளவுஸு. அது கீழே வந்து நல்ல ஒரு கொடி டிசைன் மாதிரி ஃப்ளவரில் செட் பண்ணியிருக்கோம் த்ரெட்டில். அதுக்கு வந்துட்டு ஜர்தோசியில் லீஃப் கொடுத்துருக்கோம். மோத்தி கட் பீட் யூஸ் பண்ணி ஒரு கொடி டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸ்லீவ் ஃபுல்லாக. நெக்கில் பார்த்தீங்கன்னா பேக் நெக்கில் நெட் ஃபிட் பண்ணியிருக்கோம். நெட் ஃபிட் பண்ணிவிட்டு டபுள் லைன் கொடுத்துருக்கோம். ஒரு லைன் வந்து சின்னதாக கொடுத்துட்டு கட் பீட்லேயும் த்ரெட்லேயும், இன்னொரு லைன் ஃபுல்லாக நல்லா ஹெவியாக கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ப்ராடான ஒர்க்கு ஃப்ரண்ட் நெக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thanks friends.